எங்கெங்கேயோ சுற்றி கடைசியில் சாமி பிரசாதத்திலேயே கலப்படமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த விவகாரம் நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ரீசெண்டாக மெய்யழகன் பட ப்ரொமோஷனுக்காக ஹைதராபாத் வந்திருந்த நடிகர் கார்த்தியிடம் ப்ரெஸ் மீட்டில் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. லட்டு விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தாருக்காங்க. அவர் அது பதிலாக சொல்லி சர்ச்சை ஏற்படுத்தியிருக்காரு. அப்போது தொகுப்பாளர் கேட்டிருக்காரு, நடிகர் கார்த்தியிடம் லட்டு வேணுமா அப்படின்னு நகைச்சுவையை கேட்டதற்கு நடிகர் karthi அளித்த பதில் சர்ச்சையாக வெடிச்சிருக்கு. லட்டு என்பது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம், அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதிலளிச்சிருக்காரு. லட்டை பற்றி பேசவே கூடாது அப்படின்னு சொன்ன karthi சொல்லியிருந்த நிலையில் தற்போது நாடு முழுவதும் லட்டு என்பது மிகப்பெரிய வாதமாக மாறிவிட்ட நிலையில் அதை பற்றி குறைவாக பேசுவதே நல்லது அப்படின்னு சொல்லி karthi வந்து கருத்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் குறித்து ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. லட்டு பற்றி நகைச்சுவையாக பேசுறாங்க, ஒரு பட விழால லட்டு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா ஒரு ஹீரோ சொன்னாரு, மறுபடியும் இனிமே அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி pawan kalyan அறிவுறுத்தியிருக்காரு. ஒரு நடிகராக உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன், ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிச்சு பேசுங்க, சனாதன தர்மத்தை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி pawan kalyan அவர்கள் சொல்லியிருக்காரு. நடிகர் karthi சொன்ன கருத்துக்கள் தொடர்பான வீடியோ மற்றும் pawan kalyan பேசிய வீடியோ இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம pawan kalyan கொடுத்த வார்னிங்கா அடுத்து நடிகர் karthi தன்னோட எக்ஸ் தளம் வாயிலாக மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அது குறித்து அவர் போட்டிருக்க போஸ்ட்ல, pawan kalyan அவர்களே, உங்கள் மீது ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன், நான் பேசியது ஏதாவது தவறா புரிஞ்சு கொள்ளப்பட்டிருந்தா அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வெங்கடேஸ்வராவின் பக்தனாக எப்போதும் பண்பாட்டுடன் பிடிப்பாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.